அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வெற்றி என்பது எதை செய்கிறீர்கள் என்பதை விட உங்கள் கனவை எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என்பதை பொறுத்து சொன்னவர் அன்னை தெரசா என்று கூறி, இன்றைய வகுப்பில் கான்ஸ்டியூஷனில் பார்ட் 4 பார்க்க போகிறோம். பார்ட் 4 என்ன? Directive principle of state policy. Okay, இதில் ஆர்டிகல் 36 to 51 Constitution of India 1950ல். சரி, இப்போ இந்த பார்ட் 4 ஆனது எங்கே இருந்து நாம் பாரோ பண்ணோம், எங்கே இருந்து பெற்றோம் என்று சொன்னால் பார்ரோடு ஃப்ரம் அயர்லாந்து கான்ஸ்டியூஷனில் வாங்கியிருப்போம். இப்போ எமர்ஜென்சின்னா ஜெர்மனி சொல்லுவோம், அது மாதிரி இது வந்து பார்ரோடு ஃப்ரம் அயர்லாந்து. இல்லை, அதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு 36 பார்த்துருவோம். என்ன டிஃபைனிங் செக்ஷன் என்ன சொல்லியிருப்பாங்க? In this part unless the context otherwise required, the state has the same meaning as in part 3. அதாவது இந்த பகுதியிலே இதற்கு வேறுமாறி ஸ்டேட் என்பதற்கு வேறுமாறி பொருள் குறித்திருந்தால் அன்றி, இல்லை என்றால் ஸ்டேட் என்பதற்கு எதை நீங்கள் பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் பார்ட் 3 இருக்குதுல்ல, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் 12 to 35, அதில் 12 சொல்லப்பட்டிருக்கும். நானே சொல்ல 1 + 2 3 3 அரசு அரசு இப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லியிருப்பேன். அந்த அரசு என்பதை அதில் இருக்கின்ற அதே அர்த்தத்தையே நீங்கள் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்வதுதான் ஆர்டிகல் 36. சரி, இப்போ 37க்கு வாங்க. Application of the principles contained in this part. இந்த பார்ட் என்னது? பார்ட் 4. என்ன இருக்கு? 36 to 51. இதில் அடங்கி இருக்கின்ற இந்த ஷரத்துகளுடைய கொள்கைகள் என்ன பண்றது? பொருந்துகை பொருத்தி சொல்கின்றது. அப்ளிகேஷன் பொருந்துகை. அப்படி என்றால் என்ன சொல்லுது? The provisions contained in this part shall not be enforceable by any court. இந்த 36 to 51ல வயலேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கின்ற எந்த நீதிமன்றத்திலும் சென்று நீங்கள் இதை அமல்படுத்துங்கள் என்று வழக்கு தொடுக்க முடியுமா என்றால் முடியாது. இப்போ இந்த பார்ட் 4 நான் சொல்கிறோம், not enforceable by any court சொல்கிறேன்ல. அப்போ என்ஃபோர்சபிள் பை கோர்ட் என்றால் எவை? பார்ட் 3ல, பார்ட் 3 இருக்குல்ல, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் 12 to 35, இதெல்லாம் என்ன பண்ணுற? என்ஃபோர்சபிள் பை லா. இப்போ சப்போஸ் சுப்ரீம் கோர்ட் இருக்குல்ல, சுப்ரீம் கோர்ட்னா ஆர்டிகல் 32, 5 ரிட்டு இருக்குதுல்ல, Habeas corpus, prohibition, mandamus, certiorari and quo warranto. இந்த ஐந்து ரிட்டு பயன்படுத்தி தான் பண்ணலாம். 32ல் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வைலேட் ஆகும்போது போடலாம். சப்போஸ் இப்போ ஹைகோர்ட்டாக இருந்தால் under what article we can file a writ என்றால் ஆர்டிகல் 226 பயன்படுத்தி நாம் என்ஃபோர்ஸபிள் பை லா, சட்டத்தின் மூலமாக நீதிமன்றத்தின் மூலமாக நம்ம அமல்படுத்துங்கள் என்று கேட்கலாம் என்று கூறுகின்றது. பட் ஆனால் the principles therein laid down are nevertheless இருப்பினும் fundamental in the governance of the country. இருந்த போதிலும் இந்த பகுதியில் அடங்கியுள்ள இந்த கொள்கைகள் அனைத்தும் ஒரு நாட்டினுடைய ஆட்சி முறைகளுக்கு அடிப்படையானவைகளாகும் என்று கூறுகின்றது. It shall be the duty of the state to apply these principles in making law. சரிங்க, இப்போ 36 to 51 இருக்கு ஆர்டிகல். அதில் ஒவ்வொரு கொள்கைகளுக்கு இதில் இந்த இருக்கின்ற இதில் அடங்கி இருக்கின்ற இந்த கொள்கைகளில் ஏற்றவாறு அல்லது பொருந்துகின்ற வகையிலே அரசானது சட்டங்கள் இயற்றுவது அதனுடைய கடமையாகும் என்று சொல்லுகின்றது. இதுதான் வந்து 37 ஆஃப் ஆர்டிகல். சரி, இப்போ இதுக்கு ரிலேட்டடான கேஸ் லாஸ் பார்க்கலாம் நம்ம. பாருங்க, Shenbagam Durairaj versus State of Madras. First amendment case laws என்ன நிறைய கேள்வி வரும் கான்ஸ்டியூஷனில். இப்போ பேபிபி எக்ஸாம்லாம் இருக்குல்ல, சிவில் ஜட்ஜிலாம், அதில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் எது 1951ன்னா செண்பகம் துரைராஜ் தான். சரி சார், செண்பகம் துரைராஜ் என்பது யார் என்று சொன்னால் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. யாருன்னா அவங்க பிலாங்ஸ் டு பிராமின் கம்யூனிட்டி. அவங்க தான் வந்து ரிசர்வேஷன் பிரகாரம் வந்து சீட் அலாட் பண்ணிட்டாங்கன்ட்டு வழக்கு தொடுப்பாங்க. அப்புறம் மெட்ராஸ் பிரசிடென்சி ஹைகோர்ட் இருக்கும்போது ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட் போவாங்க. அப்போ தான் என்ன பண்ணாங்க, All India Reporter 1951 Supreme Court 226 page number. என்ன எல்டு ஷார்ட்டாக ஒரே லைன் சொல்லிடுறேன், டீட்டெயிலாக வேணால் நம்ம கேசாஸ் ஆர்டிகல் 21 சொல்லியிருப்போம், நம்ம வீடியோவில் இருக்கு பார்த்துங்க. அபெக்ஸ் கோர்ட், அபெக்ஸ் கோர்ட்னா அது Supreme Court, top court, apex court, Supreme Court எல்லாமே அதுதான். அப்பலட் கோர்ட்டுன்னா ஹைகோர்ட் வந்துடும். சரி, Apex Court had struck down the GO which provided caste based reservation in government jobs and college seats. என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட் ஒரு ஜிஓ போடுதில்ல, அந்த ஜிஓ என்ன பண்ணாங்க, ஸ்ட்ரக் டவுன் பண்ணிட்டாங்க. எதன் பேஸ் பண்ணி, காலேஜ் சீட்டு இந்த மாதிரி வேலை வாய்ப்பெல்லாம் வந்து ரிசர்வேஷன் கொடுத்தாங்கல்ல, அதை உச்சநீதிமன்றமானது 91st அமெண்ட்மெண்ட்லேயே இந்த செண்பகம் துரைராஜ் வழக்கில் ஸ்ட்ரக் டவுன் செய்து விட்டார்கள். சரி, அடுத்து என்ன, Kesavananda Bharati versus State of Kerala. இது நம்ம டீட்டெயிலாக வீடியோ இருக்குது, இருந்தாலும் what is what part சொல்லிடுறேன். All India Reporter 1973 Supreme Court page number 1461. இதுதான் லார்ஜஸ்ட் பெஞ்சே, கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் பண்ணல, largest bench. How many judges in this கேஸ்னா 13 judges. Okay, held என்ன பண்ணாங்க? Basic structure cannot be amended. அந்த அடிப்படையாக இருக்கின்ற அந்த உரிமைகளை என்ன பண்ண முடியாது, அதை மாற்றவே முடியாது. It can be changed, but basic structure cannot be changed சொன்ன வழக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா Minerva Mills versus Union of India. இந்த வழக்கு என்னது? இது என்னன்னா ஒன்றுக்கு ஒன்று கான்ஃப்ளிக்ட், ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கும் பிரின்சிபல் ஸ்டேட் பிரின்சிபல் இருக்குல்ல, இதுக்கும் உள்ள வித்தியாசத்தில் வந்த ஜட்ஜ்மெண்ட் தான் இதெல்லாம். ஆல் இண்டியா ரிப்போர்ட்டர் 1980 Supreme Court 1789 held என்ன பண்ணுறாங்க? Parliament has limited power to amend the constitution. Constitution என்ன பண்ணும்? ஒரு லிமிட்டட் தான், ஒரு அளவு, இந்த அளவிற்கு தான். எனார்மஸ் பவரோ இல்லை அன்கண்டிஷனல் மாதிரிலாம் கிடையாது. ஒரு லிமிட்டடாக ஒரு அளவுள்ள அதிகாரம் தான் அந்த அடிப்படை உரிமைகளை திருத்துவதற்கு அதிகாரம் உள்ளது என்று சொன்ன வழக்கு தான் இது. இது ஆக்சுவலாக என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனி ஒன்று வச்சிருந்தாங்கன்னா அந்த கம்பெனி நம்ம நலிவடைந்து போயிடும், நடத்த முடியாது. அப்போ என்ன பண்ணும்? கவர்மெண்ட்டே அதை எடுத்து, அரசாங்கமே அல்லது அரசே எடுத்து நடத்தலாம். ஏன்னா for the welfare of the people என்று சொன்ன வழக்கு இது. இப்போ அந்த கான்ஸ்டியூஷன்லேயே பார்ட் 3 பார்ட் 4 கம்ப்ளீட்டாக தரவாக இருக்கணும். Whether it is APP exam or civil judge exam, அல்லது வந்து சிவில் சர்வீசஸ் இருக்குல்ல அந்த எக்ஸாம், அந்த ஐஏஎஸ் அந்த எக்ஸாமான கூட கான்ஸ்டியூஷனில் பார்ட் 3 பார்ட் 4 வெரி தரோவாக இருக்கணும். Then only we can approach the exams. So இப்போ பார்ட் 4 இப்படி தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த பார்ட் 4ல் 36 37 முடிச்சிருக்கிறோம். ஓகேவா? இதை நீங்கள் இப்போ ஏபிபி எக்ஸாமோட சிலபஸ் தான் இது. அதனால் இதை பயன்படுத்தி இதில் எத்தனை கேள்விகள் நீங்கள் நல்லா பாருங்கள். நிறைய பேருக்கு நான் ஒரு சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் என்னவென்றால், எல்லாரும் புக் வச்சு படிச்சுனே இருக்கிறீங்க, படிக்கிறேன் படிக்கிறேன்னு படிக்கிறீங்க. நான் சொல்ல ஒரு வழி சொல்லட்டுமா உங்களுக்கு? Easiest way to success, civil ஜட்ஜியோ ஏபிபியோ அல்லது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜியோ, நீங்கள் எதை படிக்கிறீங்களோ ஒரு பக்கத்தில் ஒரு நோட்ஸ் வச்சுங்க, எழுதுங்க. எழுதி அதை படிக்கும் போதே அதை எப்படி கன்வெர்ட் இன்டு கொஸ்டின்ஸ் அந்த கேள்வி எழுதிருங்க, அப்புறம் அதிலே பதில் கண்டுபிடிங்க. இந்த மாதிரி நீங்கள் யார் ஒருவர் புத்தகத்தையும் படித்துவிட்டு பிறகு அதை நோட்ஸை எழுதி கேள்வி பதிலாக எழுதி கொண்டே வருகிறார்களோ கண்டிப்பாக என்று சொல்கிறேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அவர்களெல்லாம் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.